சேனல். நம்ம இந்த வீடியோவில் வந்து இப்போ புதுசாக 2 QR தந்திருக்காங்க SBOவில். அந்த QRக்கு எப்படி பேமெண்ட் பண்ணி ஐடி, அதாவது SBOக்கு ஐடி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ரெஃபரல் லிங்க் எப்படி எடுக்கணும் அதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதில் உங்களோட ஐடி அண்டு பாஸ்வேர்டு கொடுத்து சப்மிட் பண்ணுங்கள். சப்மிட் பண்ணும்போது உங்களோட SBO page வந்து லாகின் ஆகும். இதில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா டேஷ் பண்ண ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆன பிறகு அதை ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதுதான் நம்மளோட ரெஃபரல். இந்த ரெஃபரலை வந்து உங்கள்கிட்ட யார் ஜாயின் பண்ண நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு இதை எப்படி காப்பி பண்ணி சென்ட் பண்ணணுங்கிறத பார்ப்போம். இந்த புக் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்குல்ல, இதை தான் நீங்கள் கிளிக் பண்ணணும். இந்த லிங்கெல்லாம் கிளிக் பண்ணக்கூடாது. இந்த புக்கு சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். புக்கு சிம்பிளை கிளிக் பண்ணும்போது லிங்க் காப்பிடுன்னு வரும். இதில் ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்துட்டு இந்த லிங்க் உங்களுக்கு யாருக்கு அனுப்ப நினைக்கிறீங்களோ அவங்க நேமை வாட்ஸ்அப்பில் செலக்ட் பண்ணிவிட்டு சென்ட் பண்ணுங்கள். எப்படி சென்ட் பண்ணணும்னா இந்த இடத்துல வச்சு லாங் ப்ரெஸ் பண்ணிடலாம், பேஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். இந்த பேஸ்ட்டை கிளிக் பண்ணிடலாம், லிங்க் ஷேர் ஆகும். ஓகே, இது நம்ம லிங்க் எப்படி எடுக்கோங்கிறத பார்த்தாச்சு. அடுத்து SBOக்கு எப்படி பேமெண்ட் பண்ணணும், எப்படி ஐடி போடணும் அப்படின்னு பார்ப்போம். SBOவில் மொத்தம் 3 QR கோடு இருக்குது. இந்த 3 QR கோடுக்கு மட்டும் தான் நம்ம பேமெண்ட் பண்ணணும். பேமெண்ட் என்ன மெத்தடில் பண்ணணும்னா ஒன்று ஃபோன்பேலேருந்து பண்ணணும், இல்லைன்னா கூகுள் பே. இந்த ரெண்டு மெத்தடில் இருந்து மட்டும்தான் SBOக்கு பேமெண்ட் அனுப்பணும். வேறு எந்த மெத்தடில் பண்ணாலும் ஐடி வந்து பெண்டிங்கில் தான் இருக்கும். வேறு ஏதாவது மெத்தடில் பண்ணலான்னா சார் நோட்டீஸ் போல் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்போ தான் நம்ம வேறு மெத்தட் யூஸ் பண்ணி பேமெண்ட் பண்ணணுமே தவிர இப்போதைக்கு ஃபோன்பே அண்டு கூகுள் பே மட்டும் யூஸ் பண்ணி SBOக்கு பேமெண்ட் பண்ணுங்கள். இதான் நியூ QR கோடு. இதில் வந்து நம்ம இப்போ ப்ரீமியம் பிளானுக்கு பேமெண்ட் பண்ணோன்னா இந்த QRஐ யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரீமியம் பிளான்னா 6500 பிளான். அதுவே நம்ம பேசிக் பிளானுக்கு பேமெண்ட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணணும்னா இந்த QR கோடை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பேசிக் பிளான்னா 2000 ரூபா பிளானு. இந்த QR கோடில் ரெண்டு பேமெண்ட் மெத்தடுமே பண்ணலாம், premium plan and basic plan. ஆனால் நீங்கள் இந்த QR எப்போ யூஸ் பண்ணணும்னா நீங்கள் ப்ரீமியம் பிளான் QRையும் பேசிக் பிளான் QRக்கும் சென்ட் பண்ண முடியலன்னா மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கிடுங்க. இது சாய்ஸ் தான், சரியா? அதாவது இந்த ரெண்டு பேமெண்ட் மெத்தடும் யூஸ் பண்ணி உங்களுக்கு பேமெண்ட் பண்ண முடியலன்னா மட்டும் இந்த QRை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம்.
நீங்கள் பேசிக் ஒரு ஐடி போடுறீங்கன்னா உங்கள் மொபைலே நீங்கள் கியூஆரை ஸ்கேன் பண்ணி, அதாவது கேலரியில் கியூஆரை வச்சு ஸ்கேன் பண்ணி நீங்கள் பேமெண்ட் 2000 பேமெண்ட் பண்ணிடலாம். ஆனால் நீங்கள் ப்ரீமியம் பிளானுக்கு ஐடி போடும்போது இந்த கியூஆரை இன்னொரு மொபைலுக்கு, இந்த கியூஆரை வந்து நீங்கள் இன்னொரு மொபைலுக்கு சென்ட் பண்ணி அதுலேருந்து நீங்கள் உங்கள் மொபைலை ஸ்கேன் பண்ணி தான் 6500 ரூபா பே பண்ண முடியும். ஃபஸ்ட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்யணும், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கணும். ஸ்க்ரீன்ஷாட்டில் யாருக்கு பேமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க, இப்போ ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் SBOக்கு பேமெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த நேம் இருக்கணும், அந்த நேம் இருக்கணும், உங்கள் அந்த பேமெண்ட் பண்ண UPI ID இருக்கணும். சரியா? அதாவது கூகுள் பேனா UPI number இருக்கும், ஃபோன்பேனா UTR number இருக்கும். இது வந்து கூகுள் பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டு, இதான் UPI number. இந்த UPI number வந்து ரிஜிஸ்டர் பண்ணும்போது ஒரு இடத்துல கேட்பாங்க UTR நம்பர்னு, அதில் கொடுக்க வேண்டிய இருக்கும். அது நான் அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது சொல்கிறேன். சப்போஸ் நீங்கள் ஃபோன்பேயில் பேமெண்ட் பண்ணிங்கன்னா அதில் வந்து UTR நம்பர்னு இருக்கும். இதான் அந்த UTR number. இதை தான் நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது கொடுக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ணி இந்த மெத்தடில் ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்து வச்சுக்கிடணும். அடுத்து நம்ம எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் யார்கிட்ட ஜாயின் பண்ண நினைக்கிறீங்களோ அவங்க உங்களுக்கு லிங்க் அனுப்பியிருப்பாங்க. அந்த லிங்கை நீங்கள் என்ன பண்ணால் கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்கை கிளிக் பண்ணும்போது இப்படி தான் ஓப்பன் ஆகும். ஃபஸ்ட்டு சூஸ் லாங்குவேஜ் கொடுங்க. சூஸ் லாங்குவேஜை கிளிக் பண்ணும்போது இப்படி தான் ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் என்ன லாங்குவேஜ் செலக்ட் பண்ணணுமோ அந்த லாங்குவேஜை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணது வந்து இந்த ரவுண்டில் கிளிக் பண்ணியெல்லாம் செலக்ட் ஆகும். அந்த செலக்ட் பண்ணி டன் கொடுத்தோன்னே அடுத்து இந்த பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் என்ன கொடுக்கணும்னா ஃபினிஷ்டு வீடியோவை கொடுங்க. கொடுத்தோன்னே இப்படி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே போனீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள் ஸ்பான்சர் நேம் இருக்கும். அதாவது ஸ்பான்சர்ஸ் நேம்னால் நீங்கள் யார்கிட்ட ஐடி போடுறீங்களோ அவங்களோட நேம் இருக்கும். அப்புறம் அவங்களோட ஐடி இருக்கும். அதுக்கு பிறகு இதில் உங்கள் நேம் கொடுங்க. இதில் என்ன பிளானோ அந்த பிளானை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ பேசிக் பிளான்னா பேசிக் பிளானை செலக்ட் பண்ணுங்கள். ப்ரீமியம் பிளான்னா ப்ரீமியம் பிளானை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நான் பேசிக் பிளானை செலக்ட் பண்ணிட்டு டன் கொடுத்துருக்கேன். அடுத்து பாஸ்வேர்டு கொடுங்க. பாஸ்வேர்டில் வந்து ஒரு கேபிட்டல் லெட்டர் கண்டிப்பாக இருக்கணும். அதே ஒரு கேபிட்டல் லெட்டர் இருக்கணும், வேறு எல்லாம் ஸ்மால் லெட்டர் இருக்கலாம். அதேமாதிரி ஒரு நம்பர் இருக்கணும், ஒரு கேரக்டர்ஸ்னால் ஸ்டார் ஆஸ் அப்படி ஏதாவது ஒரு கேரக்டர்ஸ் இருக்கணும். பாஸ்வேர்டு வந்து 8 டிஜிட்டுக்கு மேலே இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் டைப் பண்ணி காமிக்கேன். இப்போ ஃபஸ்ட் லெட்டர் கேபிட்டல் ஏதோ கொடுக்குறோம். அடுத்து வந்து ஒரு ஸ்மால் லெட்டர் கொடுத்துட்டு கொஞ்சம் ஸ்மால் லெட்டர் கொடுத்துட்டு ஒரு கேரக்டர்ஸ் ஸ்டாரோ ஆஸோ ஏதாவது கொடுத்துட்டு அப்புறம் ஒரு நம்பர்ஸ். இப்படி இந்த மெத்தடில் தான் பாஸ்வேர்டு கொடுக்கணும்.
அதாவது இதில் என்ன பாஸ்வேர்டு கொடுக்குறீங்களோ அதுதான் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டில் கொடுக்கணும். அது வந்து என்ன இருக்குன்னா 8 கேரக்டர்ஸ்க்கு மேலே இருக்கணும். அடுத்து ஃபோன் நம்பர் கொடுங்க. ஃபோன் நம்பர் கொடுக்குறது ஒர்க்கிங்கில் இருக்க ஃபோன் நம்பரை கொடுங்க. இதில் கொடுக்க ஃபோன் நம்பர் தான் கன்ஃபார்ம் ஃபோன் நம்பர்லேயும் கொடுக்கணும். அடுத்து மெயில் ஐடி கொடுங்க. மெயில் ஐடி கரெக்டாக கொடுங்க. அதுமாதிரி ஃபோன் நம்பரும் கரெக்டாக கொடுங்க. மெயில் என்ன மெயில் ஐடி இதில் கொடுக்குறீங்களோ அதுதான் கன்ஃபார்ம் மெயில் ஐடியை கொடுக்கணும். அப்புறம் இதில் வந்து சூஸ் ஃபைல் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஃபைல் ஓப்பன் ஆகும். இந்த ஃபைலை கிளிக் பண்ணியெல்லாம் உங்களோட கேலரி ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் இப்போ பேமெண்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எதில் எடுத்து வச்சுருக்கீங்களோ அதை கிளிக் பண்ணியெல்லாம் இதில் அப்லோட் ஆகும். இந்த இடத்துல அப்லோட் ஆகும். அப்லோட் ஆன பிறகு இது எப்படி காமிக்கும்னா இந்த இடத்துல இப்படி தான் காமிக்கும். சரியா? அடுத்து யூடிஆர் நம்பர் சொன்னோம்னா யூடிஆர் நம்பர் ஃபோன்பேனா யூடிஆர் நம்பர் கொடுக்கணும். உங்களுக்கு இன்னொரு டைம் நான் அது காமிக்கிறேன் யூடிஆர் நம்பர்னால் என்னென்னு. நீங்கள் ஃபோன்பேயில் பே பண்ணியிருந்தீங்கன்னா யூடிஆர் நம்பர்னு இருக்கும். அப்போ ஃபார்மில் யூடிஆர் நம்பர்னு கேட்டிருப்பாங்க. இந்த நம்பரை எடுத்து அப்படியே நீங்கள் கொடுத்துடலாம். சப்போஸ் நீங்கள் கூகுள் பேயில் பே பண்ணியிருந்தீங்கன்னா பேமெண்ட் ப்ரூஃபில் எப்படி இருக்குன்னா யூபிஐ நம்பர் தான் இருக்கும். நீங்கள் ஃபார்மில் யூடிஆர் நம்பர்னு கேட்டிருக்க இடத்துல இந்த யூபிஐ நம்பரை கொடுத்தா போதும். கரெக்டாக யூபிஐ நம்பரை கொடுங்க. கரெக்டாக கொடுத்தா தான் ஐடி உடனே ஆக்டிவேட் ஆகும். இந்த இடத்துல யூடிஆர் நம்பரை கொடுங்க. அப்புறம் இந்த சின்ன கட்டம் இருக்குல்ல, அந்த கட்டத்தில் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு SBO பற்றி தெரியும்னா சப்மிட் கொடுத்துருங்க. சப்போஸ் உங்களுக்கு தெரியாது அப்படின்னா இதை கிளிக் பண்ணிங்கன்னா SBO வெப்சைட் போகும். அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு சப்மிட் கொடுங்க. சரியா? இப்போ நீங்கள் சப்மிட்டை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் சப்மிட்டை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து யூசர் நேம் கிடச்சிரும். ஃபஸ்ட்டு யூசர் நேம் தந்துடுவாங்க. நீங்கள் என்ன ஐடி, யார் நேமில் ஐடி போட்டிங்களோ அவங்க நேமில் உங்களுக்கு யூசர் நேம் தந்துடும். இதுதான் SBOட ஐடி. இந்த ஐடியையும் நீங்கள் கொடுத்த பாஸ்வேர்டையும் வச்சு உடனே இந்த லாகின் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உடனே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் கரெக்டாக பேமெண்ட் ப்ரூஃபை சப்மிட் பண்ணி கரெக்டான மெயில் ஐடி, கரெக்டான ஃபோன் நம்பர், கரெக்டான யூடிஆர் நம்பர் எல்லாமே கொடுத்துட்டிங்கன்னா ஐடி உடனே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். சப்போஸ் நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணால் மட்டும் ஐடி பெண்டிங்கில் இருக்கும், ஆக்டிவாக கொஞ்சம் டிலே ஆகும். அதனால் எல்லாருமே கரெக்டாக கொடுங்க. அப்போ தான் சீக்கிரம் உங்கள் ஐடி வந்து ஆக்டிவேட் ஆகும். ஃபோன்பே அண்டு கூகுள் பேயில் மட்டுமே பேமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுலேயுமே பேமெண்ட் பண்ணாதீங்க. பேமெண்ட் பண்ணிவிட்டு யூபிஐ நம்பர், கூகுள் பேனா யூபிஐ நம்பர் தெரிகிற அளவுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஃபோன்பேனா யூடிஆர் நம்பர் தெரிகிற அளவுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுடுங்க. எடுத்து ரிஜிஸ்டர் பண்ணுங்கள்.
லாகின் லிங்கை கிளிக் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு ப்ரொஃபைல் ஐடின்னு கேட்கும். அதில் இந்த நம்பர் கொடுக்கணும். அடுத்து பாஸ்வேர்டுன்னு கேட்கும். அதில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதுதான் கொடுத்து லாகின் பண்ணணும். எப்படி லாகின் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதுதான் லாகின் லிங்க். இதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் லாகின் லிங்கை கிளிக் பண்ணால் ஃபஸ்ட்டு இந்த பேஜ் தான் ஓப்பன் ஆகும். உங்களுக்கு யூசர் நேம் தந்தாங்களா அதுதான் ப்ரொஃபைல் ஐடி. அதாவது நீங்கள் சப்மிட் கொடுத்த உடனே உங்களுக்கு ஒரு ஐடியோட ஒரு பேஜ் ஓப்பன் ஆகுதுல்ல, அதில் இருக்க யூசர் நேம் தான் உங்களோட ப்ரொஃபைல் ஐடி. இதில் உங்களோட ப்ரொஃபைல் ஐடி இதில் கொடுங்க. அதான் யூசர் நேம், ப்ரொஃபைல் ஐடி எல்லாமே சேம் தான். இந்த இடத்துல நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணும்போது என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அந்த பாஸ்வேர்டு இதில் கொடுக்கணும். ப்ரொஃபைல் ஐடி அண்ட் பாஸ்வேர்டை கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா எஸ்பிஓட பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இதில் 3 லிங்க் இருக்குது. இந்த 3 லிங்க்லையுமே நீங்கள் ஜாயின் பண்ணிவிடணும். நம்ம இதில் என்ன ஒர்க் பண்ண போகிறோன்னா டுடே டாஸ்க், இந்த ஒர்க்கை தான் கம்ப்ளீட் பண்ணுவோம். இந்த ஒர்க்கை நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. Thank you.